நம்ம இந்த வீடியோவில் நியூ இயர் ஸ்பெஷல் ரெசிபியான வாயில் வைத்ததும் கரையக்கூடிய instant halwa நல்லா தள தளன்னு அருமையான சுவையில் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த halwa செய்யறதுக்கு எந்த வகையான மாவும் தேவைப்படாது. குறிப்பாக ஃபுட் colour வெள்ளை சர்க்கரை சேர்க்காம குறைவான பொருட்களை வச்சு குறைவான நேரத்தில் சட்டுன்னு அருமையான சுவையில் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் இருநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். பொதுவாக இந்த கிழங்கு மேலே அதிகமாக மண்ணு தூசி எல்லாம் படிஞ்சிருக்கும். ஸோ முதல்ல இந்த கிழங்கு நல்லா சுத்தமாக தண்ணீரில் க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா இந்த கிழங்கை நல்லா சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண இந்த கிழங்கை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பாயில் பண்ண போகிறோம். அதுக்காக இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் சேர்த்துட்டு தண்ணீர் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே ஒரு தட்டை வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கிழங்குகள் எல்லாத்தையுமே இது மேலே அரேஞ்ச் பண்ணிட்டு மூடி போட்டு மூடி ஃபுல் ஃப்ளேம்ல ஆறு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிழங்கு வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இது வேகிற கேப்ல அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்துல நான் மெஷரிங் கப்பால, அதாவது இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்பால முக்கால் கப் அளவுக்கு பொடித்த வெல்லம், அதே கப்பால அரை கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுல சேர்த்திருக்கக்கூடிய வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணீர்ல கரைஞ்சிட்டு இது போல லைட்டா கொதிச்ச போதும். இப்போ அடுத்ததா நீங்க எந்த கடாயில halwa செய்ய போறீங்களோ அந்த கடாயில நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெல்லம் கரைசல் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நீங்க எடுக்கக்கூடிய வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லமா இருந்ததுன்னா டைரக்டாவே யூஸ் பண்ணிக்கோங்க. தூசு மண்ணு இருந்ததுன்னா மட்டும் இந்த மெத்தட்ல கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சரி, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக போட்டிருந்த கிழங்கு பாத்திரலாம். நான் ஒரு ஆறு நிமிஷம் கழிச்சு தான் லிட்டை ஓப்பன் பண்றேன். கிழங்கு பாருங்க, இந்த சமயத்துல நல்லா சாஃப்டா வெந்து வந்திருக்கு. ஒரு நைஃபால கிழங்கை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கட் பண்ணும் போது கிழங்கு நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாவே உடபடணும். இப்போ இது நல்லா முழுமையா சரியான பதத்துல வெந்து வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்து வேற ஒரு தட்டில் வச்சிடலாம். இது நல்லா முழுமையா ஜில்லுன்னு ஆறுனதுக்கும் அப்புறமா இதுல இருக்கிற தோலை மட்டும் நீக்கி எடுத்துருங்க. இதே மாதிரி நான் எல்லா பீசஸ்ல இருக்கிற தோலையுமே உரிச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பீசஸ் எல்லாத்தையுமே மிக்சி ஜார் கப்ல அப்படி கையால நசுக்கி நசுக்கி சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீசஸையுமே ஜார்ல சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். குடும்பமான அளவு தண்ணி சேர்க்காமையே அரைக்க பாருங்க. ஒருவேளை அரைபடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா வேணா கொஞ்சமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணீர் சேர்த்துட்டு உங்களால எந்த அளவுக்கு நல்லா நைஸா மைய மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டும் போதே தெரியுதா எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சிருக்கேன்னு. இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சா மட்டும்தான் halwa நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். அரைச்ச இந்த சக்கரவள்ளி கிழங்கு விழுத நம்ம ஏற்கனவே வடிச்சு வச்சிருந்த வெள்ளை தண்ணி கரைசலோட சேர்த்துட்டு மிதமான தீயில ஃபர்ஸ்ட் இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட லைட்டா இந்த மாதிரி இலக்கம் கொடுத்து வர ஆரம்பிக்கும். அதே சமயம் இது நல்லா கொஞ்சம் டைட்டான பதத்திலையுமே இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். ஸோ மெஷரிங் கப்பால முக்கால் கப்பு அளவுக்கு இதுல தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கலந்து விடுங்க. பாருங்க, தண்ணீர் சேர்த்ததுக்கு அப்புறமா இது நல்லா தளதளன்னு இந்த மாதிரியான ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். அதே சமயம் லைட்டா பபிள்ஸ் வந்து கொதிச்சு வரவும் ஆரம்பிக்கும். இந்த சமயத்துல நல்லா கேஸோட தீயை ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுட்டு கைவிடாம நல்லா ஈவனா இதே மாதிரி கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டாலே போதும். இது நல்லா கொதிச்சு மேற்கொண்டு தளதளன்னு இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சில வரும். இப்போ நம்ம இது கூட கொஞ்சமா ஏலக்காய் பொடி, கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட்டோட தித்திப்பு சுவையை நல்லா தூக்கி கொடுக்கும். ஏலக்காய் பொடி ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மெஷரிங் கப்பால கால் கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய நெய்யை முழுமையா இதை அப்சர்வ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த ஸ்டேஜா மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. அடுத்ததுமே நம்ம சேர்த்திருக்கக்கூடிய நெய்யை நல்லா இது முழுமையாக அப்சர்வ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தேர்ட் பேட்சாக மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறுபடியும் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய நெய்யை நல்லா இந்த halwa முழுமையாக அப்சர்வ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு பதத்தில் தான் இருக்கும். பார்க்கும்போது இதில் நம்ம நெய்யே சேர்க்கலையோ அப்படின்ற ஒரு ஃபீலை தான் கொடுக்கும். இந்த சமயம் கரண்டியால் halwa வை மொண்டு மலர்ந்து கீழே விட்டு பார்த்தோம்னா கண்ணாடி பதத்தில் அப்படியே மடிப்பு மடிப்பாக halwa வந்து விழணும். இப்போ halwa முழுமையாக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் சரியான பதம். இப்போ பாக்கி மீதமா இருக்கிற நெய் எல்லாத்தையுமே வேற ஒரு தாளிப்பு கரண்டியில சேர்த்துட்டு இப்போ இந்த நெய்யில கொஞ்சமா முந்திரி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதுல சேர்த்திருக்கேன். இதுல முந்திரி மட்டும்தான் சேர்க்கணுன்றதே கிடையாது. உங்களுக்கு விருப்பமான ஹெல்தியான ட்ரை நட்ஸ் எதுவா இருந்தாலும் இதுல ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ஈவனா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சமயம் halwa நல்லா சுட சுட கொதிக்க கொதிக்க இருக்கும். ஸோ இது நம்ம வேற ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலா நல்ல அருமையான சுவையில சர்க்கரை வள்ளி கிழங்கு halwa ரெடி. அருமையான சுவையில, அருமையான டெக்ஸ்சர்ல, அருமையான ஒரு நேச்சுரலான ஒரு கலர்ல நல்லா தல தலன்னு நல்லா சாஃப்டா பார்க்கும் போதே எடுத்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுக்கும். அதே சமயம் சாப்பிட்றதுக்கு அருமையான சுவையிலையும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வர்ற நியூ இயருக்கு இந்த halwa ரெசிபி உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே நல்லா இருக்குன்னு ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.